Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் என்று நான் உங்கள் வினு. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, மாலதீவுல காணப்படுற ஸ்விம்மிங் பூலும், ஏன்னா இங்க வந்துட்டு நிறைய பேர் எந்த என்டர்டைன்மெண்ட்டுக்காக வந்துட்டு ஃபாரினர் ஆகிக்கட்டும் லோக்கல்ஸ் ஆகிக்கட்டும் வந்து குளிப்பாங்க. ஸோ அந்த இடத்துல தான் இந்த பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம நம்ம பேக்ரவுண்டை பார்த்தா தெரியும், இவங்க வந்துட்டு மாலதீவுல வந்துட்டு இவங்கட ஒரு அழகை மேம்படுத்துறதுக்காக ரோட் சைடாவே வந்துட்டு பார்க்கிங், அது மட்டும் இல்லாம இவி சார்ஜிங் ஸ்டேஷன் ஒரு இது இருக்குது. அது மட்டும் இல்லாம சின்ன ஒரு மேம்பாலமாய் ஒன்று இருக்குது. எல்லாத்தையும் இந்த வீடியோல காட்டப்படுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்குன்னு நம்புறேன். ஸோ நீங்க செய்ய வேண்டிய என்ன சொன்னா, இப்படியான சுவாரஸ்யமான வீடியோக்களை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எனக்கு இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்க போகணும் ரொம்பவே அழகா காட்டப்படுறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப பாத்தீங்கன்னா தெரியும், நம்மளுக்கு பக்கத்துல எவ்வளவு பெரிய ஒரு சுவாரஸ்யமான ஒரு ரேசிங் கார் ஒன்று நிக்குதுண்டு. ஸோ அந்த காரை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு முழுமையா காட்டுறேன். வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்ப பாத்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்ப காட்டி கொண்டு நான் சொன்னேன் மேம்பாலமாய் ரோட்டுக்கு சின்ன வச்சுக்கண்டு அதுதான் இது பாத்தீங்கன்னா தெரியும். அது மட்டும் இல்லாம இங்க பாருங்க, ஒப்போசிட்ல வந்துட்டு இவி தேர்ட்டி த்ரீ என்ற ஒரு இவி சார்ஜிங் ஒரு ஸ்டேஷன் இருக்குது. அதை உங்களுக்கு கிட்ட கொண்டு காட்டுறேன் பாருங்க. இந்த ரோட்டு எவ்வளவு அழகா செஞ்சிருக்காண்டு பாருங்க. ஸோ இந்த இவி சார்ஜ் என்னன்னு பார்ப்போம். பாருங்க, இவி சார்ஜ் ஒரு கார்டு கொடுத்து அக்செப்ட் பண்ற மாதிரி டிஜிட்டல் இருக்குது. எங்களுக்கு இதுல முழு விளக்கம் தெரியாது என்னன்னு. ஸோ இது இப்போ ரோட்ல ஒரு நாலஞ்சு வச்சிருக்காங்க. இந்த ஒண்ணு, ரெண்டு, மூணு, ஒரு நாலு இருக்குது இந்த ரோட்ல. வாங்க அடுத்த வந்து நம்ம ஸ்விம்மிங் பூல் ட்ராக்கு பார்ப்போம் எப்படி இருக்கு. வந்து இப்படியே போய் கொண்டு இருந்தோம்னா தெரியும், ஒரு கேடிஹெச் வேன் இருக்கு பாருங்க. இப்ப என்ன ஃப்ரெண்ட்ஸ், நாம என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, எங்க இந்த பேக்ரவுண்டை பாத்தீங்கன்னா தெரியும், நீங்க வந்துட்டு இங்க ஸ்விம்மிங் ட்ராக் இருக்குது, நிறைய பேர் குளிக்காங்க பாத்தீங்கன்னா தெரியும். ஃபாரினர் ஆகிக்கட்டும் லோக்கல்ஸ் ஆகிக்கட்டும் எல்லாரும் இங்க வந்து குளிக்காங்க. அதுதான் இப்ப காட்ட போறேன். அது மட்டும் இல்லாம நான் உங்களுக்கு கிட்ட போய் இங்க காட்ட போறேன், எப்படி குளிக்காங்க, ஸ்விம்மிங் தெரியுமா இல்லையா, எப்படி அமைச்சிருக்காங்க, எப்படி ஆழத்துல இருக்குது, ஸோ என்னென்ன இருக்குது ஸ்பெசிபிகேஷன் எல்லாமே நான் இதுல காட்ட போறேன் உங்களுக்கு. வாங்க இந்த வீடியோ முழுசா பார்ப்போம். அது மட்டும் இல்லாம கிட்ட போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்ப இது பாத்தீங்கன்னா தெரியும், மாலதீவோட ஸ்டெல்கோன்னு சொல்லுவாங்க. நம்மளோட ஊரு போல மின்சார சபை தான் இது. அது மட்டும் இல்லாம இதை தாண்டி பாத்தீங்கன்னா ஏர்போர்ட் இருக்கு. இங்க பாருங்க, பிளேட் எவ்வளவு கிட்டத்தாலே போகுதுண்டு.
ஸோ இது வந்துட்டு ஏர்போர்ட்ல வந்து லேண்ட் ஆக போகுது இப்ப. ஸோ அவ்வளவு கிட்டத்துல வந்து ஏர்போர்ட் இருக்கு. அதே உங்களுக்கு வேணுமாட்டா காட்டுறேன். பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு பேர் குளிக்காங்கன்னு பாருங்க. இங்க பாருங்க குளிக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்கேயும் குளிக்காங்க. இங்க வந்து ஸ்விம்மிங் பேக்ல பழகுறதுக்கு தேவையான எல்லா செட்டப்பும் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாங்க நிக்கிறது வந்து இப்ப சரக்கு கொண்டு கடல்ல விழுறதுக்கு தேவையான செட்டப் எல்லாம் செஞ்சிருக்காங்க. வாங்க உங்களுக்கு கீழே இருந்து எப்படி இருக்கிறத காட்டுறேன். உங்களுக்கு தான் வீடியோ எடுக்கும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஸ்விம்மிங் பூல் ட்ராக்குக்கு முன்னாடியே வந்துட்டு எஃப்எஸ்எம் ஒரு பெட்ரோல் செட்டுக்கு பாருங்க. ஸோ இது ஒரு பெட்ரோல் செட் பாருங்க. ஃபியூல் த ஸ்டேஷன் இருக்குது. இந்த பெட்ரோல் செட்டு தான் சொல்றாங்க. இது பாருங்க, இன்னைக்கு வந்துட்டு இங்க வந்துட்டு இப்போ நோம்பண்டபடியா க்ளோஸ்ல இருக்குது. ரேசிங் காரண்டு போகுது. இருக்கானே நானே செத்து போயிட்டாங்க. பாத்தீங்கன்னா தெரியும், அவன் பின்னீச்சல் அடிச்சு போறான் பாருங்க. உங்ககிட்ட பின்னீச்சல் தெரியுது. பாத்தீங்கன்னா தெரியும் மாலதீவோட லோகோ இருக்குது பாருங்க. மாலதீவோட அழகண்டால இதுதான் பாருங்க, எவ்வளவு ஸ்பீட் போட் நிற்கண்டு. அது மட்டும் இல்லாம இந்த கடல் கலரை பாருங்க, என்ன கலர்ல இருக்குது. ஸோ அது அவ்வளவு ஒரு அழகான கலர் தான் இந்த மாலதீவு. பக்கத்துல பாத்தீங்கன்னா தெரியும் ஒரு ஐலண்ட் தெரியுது. அது ஐலண்ட் மட்டும் இல்லாது அது வந்துட்டு ரிசோர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நிறைய கெஸ்ட் வந்து போறதுக்கான இடம் தான் அந்த இடமா இருக்கும். இது பாத்தீங்கன்னா தெரியும் குளிச்ச முடிய வந்துட்டு அவங்க வந்துட்டு குளிக்கிறதுக்காக இடம் எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ ஸ்விம்மிங் ட்ராக் பாத்தீங்கன்னா தெரியும். ஸ்விம்மிங் ட்ராக் பார்த்து முடிய குளிச்சுட்டு இங்க வந்து குளிக்கிறதுக்கான செட்டப் எல்லாம் இருக்குது. பார்த்து நாக்கு குளிக்காங்க. ஸோ நீங்க வந்துட்டு ஸ்விம்மிங் பூல்ல குளிச்சுட்டு வந்து இங்க வந்துட்டு நல்ல தண்ணியில குளிச்சுட்டு போகலாம். பாருங்க இந்த குளிக்கான பையன்மார் இந்த கடலை கலரை பாருங்க. ஸோ அவ்வளோ ஆழம் தெரியாது, ஆனா ஆழம் வந்துட்டு ஒரு பத்து அடி பதினஞ்சு அடி ஆழம் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நாம வந்துட்டு உங்களுக்கு சொன்ன மாதிரி கடலுக்குள்ள இறங்கி தயாராகிட்டு எல்லாம் உங்களுக்காக இந்த கடலுக்குள்ள இறங்கி ஆழம் எப்படி இருக்குது, குளிக்கிறதெல்லாம் காட்ட போறேன். அது இல்லாம உள்ள இறங்கி போக போறேன். ஸோ உங்களுக்கு இந்த கடல்ல எப்படி அதுல கல்லெல்லாம் இருக்குன்னு காட்ட போறேன். அது மட்டும் இல்லாம எங்களுக்கு ஒரு அரிய ஒரு சாமான் ஒன்று கிடைச்சிருக்கு. நான் கிரீன் கலர்ல கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஸோ பாத்தீங்கன்னா தெரியும் எனக்கு டைமண்ட் ரெண்டு கிடைச்சிருக்குது. கடலுக்கு இறங்க ஆரம்பிச்சுட்டேன். இங்க கடலை பாருங்க, கல்லு முள்ளுமா கிடக்கு, கல்லு குத்து பட் இருந்தாலும் எல்லாம் உங்களுக்காக தான். ஸோ இதுல ஆழமா இருக்கு எனக்கு அந்தோனி ஓமா நான் ஆழம் இருக்காண்டு முழங்கால் மட்டுக்கு வந்துட்டு உங்கடா இல்ல இல்ல ஏறலாம் ஏறலாம். ஓ ஓப்பன். இப்ப பார்த்து கொண்டிருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்து கொண்டிருக்கிற ஸ்விம்மிங் பூல்ல வந்துட்டு ஸ்டேடியம். ஸோ முன்னாடி வந்துட்டு ஸ்விம்மிங் ட்ராக் இருக்குது பாருங்க. இதுல ஆழம் இல்லைன்னு நினைச்சுக்க, ஆனா கிட்டத்தட்ட நல்ல ஆழமா இருக்குது. இதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் மீன் எல்லாம் தெரியுது பாருங்க. ஒரு தெரிய இல்லையான்னு தெரியல, மீனெல்லாம் நிக்குது. ஒயிட் கலர்ல இருக்குது, ஆனா பெரிய மீன். இந்த ஒரு பாருங்க பாருங்க நிறைய மீன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தெரியுது பாருங்க. ஸோ இப்படி நிறைய மீன் தெரியுது இதுக்குள்ள. அது மட்டும் இல்லாம உள்நீச்சல் அடிச்சு பாக்குறார்கள் பார்க்கலாம், ஏன்னா அவ்வளவு அழகா இருக்கும். அது மட்டும் இல்லாம உள்ள வந்துட்டு நிறைய மீன்கள் இருக்கும். ஸோ இப்படியான உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டை போக்குறதுக்காக மாலையில வந்துட்டு சூப்பரான இடங்களா இருக்குது. நீங்க பார்த்தா தெரியும், இதுல வந்துட்டு ஆழம் இல்லைன்னு, ஆனா கிட்டத்தட்ட என் முழங்கால் அளவுக்கு ஆழம் இருக்குது. ஸோ ரொம்ப வெயிலாகவும் இருக்குது, சுடுது. ஸோ நாங்க இப்போ போறதுக்கு தயாரா போறோம். பாத்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், வந்துட்டு நம்ம அடுத்த ஸ்விம்மிங் இதுல ரெண்டு ரேக் இருக்குது. ஸ்விம்மிங் ரேக், இது ஒரு குளிக்கிற இடம், அங்கால ஒரு குளிக்கிற இடம் இருக்குது. அது ரொம்ப ஆழமா இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க அதை கொண்டு காட்டுவோம். இப்போ பாத்தீங்கன்னா தெரியும், இது கொஞ்சம் கொஞ்சம் ஆழம் கூடிய இடம் வந்துட்டு இது பாருங்க. ஆட்கள் வந்து இதுல இருந்து பாஞ்சு குளிக்கிற மாதிரி எல்லாம் செட் பண்ணிருக்காங்க. ஃபைனலா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க வந்து இதுக்கு மேல இருந்து, ஏன்னா இங்க வந்துட்டு ஸ்கூல் பிள்ளைகளை கொண்டு ரெயின் பண்றதுக்காக இங்க வந்துட்டு பழக்குவாங்க. அது மட்டும் இங்க பாருங்க, உங்களோட ஒரு அம்மா சின்ன பிள்ளைய கிட்டத்தட்ட முப்பது அடி நாற்பது அடி ஆழத்துல வந்து குளிக்க காட்டுறாரு பாருங்க. அந்த பிள்ளைக்கு சேஃப்டியான கவர் எல்லாம் போட்டு. ஸோ நீங்களும் வந்துட்டு குளிக்க வேண்டும் ஆழத்துல இருக்கீங்கன்னு சொன்னா வந்து குளிக்கலாம். சேஃப்டியான ஒரு நீச்சல் தெரிஞ்சார்கள் மட்டும் ஒரு ஆழமான இடத்துல இறங்கு. இல்லாட்டி சொன்னா ஆழம் இல்லாதவங்களுக்கு தர்றதுக்காக அங்க அடுத்த ரேக் இருக்குது, அங்க போய் குளிக்கலாம் நீங்க. அது வந்துட்டு ஆழம் குறைவு பாருங்க. கீழே வந்துட்டு தூண் அடிச்சு இந்த ஸ்டேடியம் செய்திருக்காங்க. இந்த ஸ்டேடியம் பாருங்க, தூண் அடிச்சு செய்திருக்காங்க, கடலுக்கு அடியில செஞ்சிருக்காங்க பாருங்க. சும்மா அது மட்டும் இல்லாம இந்த பேக்ரவுண்ட் பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு ஐலாண்டு இன்னொரு ஐலாண்டை பொறுத்துக்கான பிரிட்ஜ் இருக்குது. அந்த பிரிட்ஜுக்கான என்ட்ரன்ஸ் தான் இந்த தெரியுது. பின்னாடி கோபுரமா இருக்குது பாருங்க, சைனாவில் ஒடுக்கப்பட்டது.
ஸோ இதுல வந்து நடக்கிறதே வந்துட்டு கொஞ்சம் அமத அவதானமா நடக்கணும். ஏன்னா ஆடுது. அது மட்டும் இல்லாம சின்ன ஒரு கேப் தான், தப்பி தவறு விழுந்த மட்டும் மார்க்கையா செத்துருவோம். ஏன்னா ஒரு நல்ல ஒரு ஆழமான இடம். ஸ்விம்மிங் தெரியாத ஆட்கள்னு சொன்னா ரொம்ப கஷ்டம். நம்ம அதால வந்துட்டு சேஃப்டியா ஸ்விம்மிங் தெரிஞ்ச ஆட்கள் மட்டும் இறங்குங்க இதுக்குள்ள. பாருங்க, எவ்வளவு அந்த நீ நாங்க உள் நீச்சல் அடிச்சு பார்க்கலான்ட்டு. உள் நீச்சல் அடிச்சா கீழே இருக்கிற வியூ தெரியும். அது மட்டும் இல்லாம எவ்வளவு அழகான மீன் தெரியுதுன்னு தெரியும். பாருங்க, உள் நீச்சல் அடிச்சிருக்காரு. அதுக்குரிய உபகரணங்கள் எல்லாம் போட்டு, காலுக்கு இது போட்டு, முகத்துக்கு இது போட்டு எல்லாம் அழகா ரவுண்ட் அடிச்சு. இப்ப ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடல்ல வந்துட்டு நம்மளுக்கு ஏதாவது பிரயோசனமான சாமான் கிடைக்கான்னு பார்ப்போம். சரியா? பாருங்க, பச்சை பச்சை கல்லெல்லாம் இருந்துச்சு. ஆனா இப்ப கிடைக்கான்னு தெரியல. நான் ரெண்டு கல் எடுத்து வச்சிருக்கேன். அது வந்து நம்மளோட ரத்ன கல்லுன்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி கல் எனக்கு கிடைச்சது. ஸோ இப்படி யார கல்லு கிடைக்குதான்னு பார்ப்போம். வேற தண்ணீர் அழகை பார்த்துட்டானே, கடல் அழகு பார்த்தாலே அது தனி அழகு. இங்கே லைட் ஒயிட் கலர்ல இருக்கு, அங்கே ப்ளூல இருக்கு, அங்கே டார்க் ப்ளூல இருக்கு. ஸோ செம்மையா இருக்கு பாக்குறதுக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அழகான ஒரு கல் இருக்குது வந்து பாருங்க, ரவுண்டா இருக்குது. பாருங்க எப்படி இருக்கு. கடல்ல இருந்து இருந்து ஒரு சைடு வெள்ளையா ஒரு சைடு கருப்பா இருக்கு. மேல் பக்கம் பாசி பிடிச்சிருக்கு, கீழ் பக்கம் பாசி பிடிக்கல. வடிவான ஒரு கல்லா இருக்குது. இந்த பிளேஸ் எப்படி இருக்கணும்னு பார்த்து பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வியூ ஒரு பிடிக்காதவங்க நீங்கள மனுஷனே இல்லை. ஸோ அவ்வளோ ஒரு அழகான இடம் பாருங்க. Beach, swimming track, petrol set அப்படியே வந்து பார்த்தே இல்லைன்னா தெரியும். இங்க வந்து மின்சார சபை இருக்குது, எலக்ட்ரிக். இங்க வந்து ஸ்டெல்கோன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம மாலதீவு காக்காவை பாருங்க. இங்கடா காக்கா காக்கா, மாலதீவு காக்கா. அது மட்டும் இல்லாம இப்படி பாத்தீங்கன்னா வியூ தெரியும். இந்த நம்ம நிக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கேட்டிங். பிள்ளைகள் வந்துட்டு இந்த ஸ்கேட்டிங் காலில் டயர் போட்டு ஒரு தெரியுமே, அதான் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸ்கேட்டிங் பண்ண அந்த போட்டோ பிக்சர்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த வியூவை பாருங்க எப்படி இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா ஒரு ஐலாண்ட் இன்னொரு பாலம். ஏன்னா சுத்தி சுத்தி இதை தான் காட்ட முடியும். ஸோ இதான் இருக்குது, எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இப்படி சுத்தி பாத்தீங்கன்னா இங்க ஒப்போசிட் பாத்தீங்கன்னா ஃபுல்லா கடல். கடல் பாத்தீங்கன்னா இந்த தெருவில் வந்துட்டு ஒவ்வொரு ரிசோர்ட், இந்த குட்டி குட்டியா இருக்கிறதுல வந்து ரிசோர்ட் பாருங்க எவ்வளவு குட்டி குட்டி பச்சை பச்சை தெரியும், அதெல்லாம் வந்துட்டு ரிசோர்ட்ஸ்.
பாருங்க, தூரத்துல ஒரு கப்பல் ஒன்று வருது பாருங்க. ஃபைனலா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நாங்க நிறைவு செய்யலாம் நினைக்கிறோம். இந்த பேக்ரவுண்ட பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கும். பாத்தீங்கன்னா தெரியும். இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு உங்களுக்கு அழகான வியூ ஒன்று காட்ட போறேன். பிளேட் வந்து லேண்ட் ஆகி கொண்டிருக்கு பாருங்க. ஸோ ஏர்போர்ட்ல வந்துட்டு இங்க இருந்துட்டு எல்லாம் என்னென்ன பிளேட் வந்து எந்த டைம்ல இங்க இருந்தே நம்ம பார்த்துக் கொள்ளலாம். ஸோ ஃபைனலா இந்த வீடியோ நிறைவு செய்ய போறேன். இந்த பேக்ரவுண்டை பாருங்க, நான் ஸ்கேட்டிங் பண்ற இடத்துல வந்து நிக்கிறேன். ஸோ இப்படியான ஒரு அழகான வீடியோவை மாலையில இன்னும் ஒரு வீடியோவை சந்திக்க போறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ எந்த சேனலுக்கு நீங்க தர சப்போர்ட்டால நான் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மேல போகலாம். அது மட்டும் இல்லாம எந்த யூடியூப் சேனல்ல five thousand subscriber, five K subscriber அடிச்சிருக்கு. ஸோ எல்லாம் உங்களோட சப்போர்ட்டால. ஸோ இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் என்றும் உங்கள் நான் வினு. பை பாய். நான் சொல்லியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், மாலையில ஸ்கேட்டிங் இடத்துல நிற்கிறேன். ஸோ இங்க பாருங்க, இதான் அந்த கார்ல பூட்டி புள்ளையில ஓடி. So two thousand twenty four வந்துட்டு சாம்பியன் அடிச்சுக்கான்னு சொல்லி புள்ளை உண்மையா போய் எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் ஸோ அதுல திறமைக்கு நம்ம பாராட்ட வேணும். இங்க பாருங்க, ஒவ்வொரு பிள்ளைகள் எவ்வளவு மும்முரம் இங்க வந்து பழகி கொள்வாங்க. தூரத்துல பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, சிப் ஒன்று நிக்குது, பெரிய கப்பல் ஒன்று நிக்குது.
திடீர்னு பார்த்தேன் காக்கணம் பூ இருந்துச்சு பாருங்க. ஸோ நம்மளோட ஊரில் வந்துட்டு காக்கணம் பூ வந்துட்டு இப்போ கொஞ்சம் மருவி போகுது. ஆனால் இங்கே வந்துட்டு காக்கணம் பூ கொடியெல்லாம் வளர்க்காங்க பாருங்க. ஸோ நீங்களும் நம்மளோட நாட்டில் இருக்கிறவங்க காக்கணம் பூவை வளர்த்து ஸோ நல்ல ஒரு சாமி அர்ச்சனைக்கு இந்த அது மட்டும் இல்லாமல் அந்த நம்மளோட சனி பகவான் இதுக்கெல்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணி கொள்ளுவாங்க. ஸோ நீங்களும் மறக்காம வந்துட்டு இப்படியான ஒரு கொடி வகையில் வளர்த்து ஸோ நாட்டை செழிப்பாக வச்சு கொள்ளுங்க.